ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருக்கழுக்குன்றம் அப்படி என்ன ஸ்பெஷல் என்று கேட்கிறவங்களுக்கு இந்த பதிவு. வாங்க திருக்கழுக்குன்றத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக எடுத்து சொல்கிறேன். திருக்கழுக்குன்றத்தில் 4 வேதங்கள் மலையாகவும் அதன் உச்சியில் சிவபெருமான் சுடற்கொழுந்தாய் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கின்றார். சுயம்பு மூர்த்தியின் மீது சிவலிங்க திருமேனியை அபிஷேகம் செய்ய பொருத்தியிருக்கின்றார்கள். இத்தலம் வேதகிரி, வேதாச்சலம், கங்காச்சலம், கழுக்குன்றம் எனும் பெயர்களுடன் பட்சி தீர்த்தம் எனவும் வழங்கப்படுகிறது. இறைவன் மலையின் உச்சியில் கொழுந்து உருவில் இருப்பதால் இறைவனுக்கு மலை கொழுந்து என்றும் பெயருண்டு. நந்திதேவர் கைலையிலிருந்து எடுத்து வந்த சிகரத்தில் ஒன்றை இம்மலையில் வைத்ததால் இது தென்கைலாயம் என்று புகழப்படுகிறது. இத்தலத்திற்கு சிவபுரி என்றும் பெயருண்டு. இப்பெயர் ஆவணங்களில் இருக்கிறது. இத்தல விருட்சம் வாழை கதலி, எனவே இத்தலத்தை கதலிவனம் என்றும் அழைக்கிறார்கள். மாமல்லையை ஆண்ட சுரகுரு சக்கரவர்த்தியால் புதுப்பிக்கப்பெற்ற ஆலயம் தாழக்கோவில் என்று வழங்குகிறது. தாழ்வரை கோவில் என்பது தாழக்கோவில் என மருவி வந்த பெயராகும். ருத்ரகொடியர் பூஜித்த கோவில் மலையின் தென்கிழக்கு மூலையில் உருத்திரர் கோவில் எனும் பெயருடன் இருக்கிறது. இந்திரன் வழிபட்டதற்கு அடையாளமாக இங்கு மலை மீது இடி விழுந்து சிவலிங்க திருமேனியினை திருமஞ்சனம் செய்கிறது. இது குறித்து பல நூல்கள் கூறுகின்றன. பல வகைப்பட்ட அசுரர்களை கொன்ற பாவம் நீங்க உருத்திரகோடியரும், பிருகு முனிவரின் மனைவியை கொன்ற பாவம் நீங்க நாராயணரும், சாவித்திரியினால் சபிக்கப்பட்ட பாவம் நீங்க பிரம்மதேவரும், இறைவன் சொல்லை மறுத்த பாவம் நீங்க நந்தி தேவரும் மற்றும் என் வசுக்களும் பிற தேவர்களும் முனிவர்களும் இத்தலத்தை வழிபட்டார்கள். திருஞான சம்பந்தர் மலையை வலம் வந்து தமிழ் மாலை பாடிய தலம். அவர் இறைவன் காதலி துறையும் இடம் கழுக்குன்றே என்று சிறப்பிக்கின்றார். திருநாவுக்கரசர் கற்பகத்தை கண்ணார கண்டேன் என்றும் கழுக்குன்ற துச்சியாய் கடவுளே என்றும் போற்றியுள்ளார். சுந்தரருக்கு கண்ணொளியும் பொன்னும் அளித்த தலம். மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில் தாம் வழிபட்டு இறைவனது திருவடிகளை இங்கு வைத்து கோவில் கட்டி வழிபட்டார். மறைமலை அடிகளார் எனும் சாமி வேதாசலம் அவர்களை அவர்கள் தாய் தந்தையர் இப்பதியில் சங்கு தீர்த்தத்தில் நீராடி மலைவலம் வந்து திரிபுர சுந்தரியையும் வேதகிரி பெருமானையும் வழிபட்டு பெற்றெடுத்தனர். மறைமலை அடிகளாருக்கு இத்தலத்தின் மீது ஈடுபாடு அதிகம்.
தமிழ் தாத்தா ஸ்ரீ உவே சாமிநாத ஐயர் அவர்கள் இங்குள்ள திருவாவடுதுறை ஆதீன மடத்திற்கு வந்து தங்குவார். அவர் 1942 முதலில் தம் வாழ்நாள் இறுதியுணர்ந்து இங்கு வந்து தங்கி 28/4/1942 திருவாவடுதுறை மடத்தில் உள்ள நடை திண்ணையில் பூத உடல் நீத்து இறைவனடி சேர்ந்தார். ஸ்ரீ வரகவி கன்னியப்ப முதலியார் திரிபுர சுந்தரி அம்மன் மீது இரட்டை மணிமாலை பாடி இருக்கிறார். இத்தலத்தில் மலை மீது தவமே உருவாய ஸ்ரீ சுப்பையா சுவாமிகள் தவமையற்றி இறைவனடி சேர்ந்தார். அவர் சமாதி மலை வலப்பாதையில் அழகுற இருக்கிறது. இத்தலத்தில் முதல் யுகத்தில் சண்டன், பிரசண்டன் என்ற இரு கழுகுகளும், இரண்டாவது யுகத்தில் சம்பாதி, ஜடாயு எனும் இரு கழுகு அரசர்களும், மூன்றாவது யுகத்தில் சம்புகுந்தன், மாகுந்தன் எனும் இருவரும் சாபம் பெற்று கழுகுகளாய் பிறந்து முக்தி பெற்றனர். இக்கலியுகத்தில் பூஷா, விருத்தா என்கிற இரு முனிவர்கள் சாருப பதவி வேண்டி தவம் செய்தனர். இறைவன் தோன்றி வரம் தரும்போது மறுத்து சாயுச்சிய பதவி வேண்டினர். இறைவன் இப்பதவியில் சில காலம் இருங்கள், பிறகு சாயுச்சியம் தருகிறோம் என்றதையும் ஏற்காது மறுத்ததால் கழுகுருவம் அடைக என்று சாபம் பெற்று கழுகுகளாய் பிறந்து சம்பு, ஆதி எனும் பெயருடன் மலைக்கோவிலை வலம் வந்து தாங்கள் உண்டாக்கிய பட்சி தீர்த்தம் அருகில் உள்ள பாறையில் நாள்தோறும் அமுதுண்டு இறைவனை வழிபட்டு வருகின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்தது இத்தலம். உங்களால் முடிந்தால் அடுத்த விடுமுறைக்கு குடும்பத்துடன் திருக்கழுக்குன்றம் சென்று ஈசனை தரிசித்துவிட்டு வரவும். எல்லாம் வல்ல ஈசன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கட்டும். அமைதியான வாழ்க்கை என்றும் வாழ்வில் தொடரட்டும். மகிழ்ச்சி மலரட்டும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.